இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரே தெய்வம் என்று போற்ற அழைப்பு, கர்த்தரே தெய்வம் என்று போற்ற அழைப்பு. தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அருளின எல்லா கிருபைக்காக ஆண்டவரை அதிகமாய் போற்றுகின்ற ஒரு தன்மையை நாம் காண முடியும். தனி ஒருவனாய் ஆட்டின் பின்னே சென்று கொண்டிருந்த தாவீதை அழைத்து அபிஷேகித்து ராஜாவாக மேன்மைப்படுத்தின அந்த தன்மையை அவன் அறிந்து அறிந்து, ஒன்றுமில்லாத என்னை, திக்கற்ற என்னை ஆண்டவர் எவ்வளவாய் மேன்மைப்படுத்தி இருக்கிறார், அவருடைய பார்வையிலே நான் விலையேறப்பட்டவன் என்பதை எண்ணி எண்ணி, தேவரீருக்கு நிகரானவர் இல்லை, உம்மை தவிர வேறே தேவனும் இல்லை என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாகமான் தன்னுடைய குஷ்டம் நீங்கி போன பின்பு அவன் இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறே தேவன் இல்லை என்று அறிக்கை செய்கிற ஒரு வார்த்தையை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். நேபுகாத்நேச்சார் இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேறொருவரும் இல்லை என்று சொல்லி சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை குறித்து ஆண்டவர் அவர்களோடு கூட அக்கினியில் உலாவி வந்த அந்த தன்மையை பார்த்து, கர்த்தரே தெய்வம், அவரே மெய்யான தெய்வம் என்று அறிக்கை பண்ணுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, வானத்தின் கீழே பூமியின் மேலே இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் ரட்சிக்கப்பட கட்டளையிடப்படவில்லை என்றும் எழுதப்பட்டு இருக்கிறது. இயேசு கிறிஸ்து ஒருவரே உலக ரட்சகர். ஏனென்றால் அவர் உலகத்தின் ஜனங்களை மீட்கும் பொருளாய், உலகத்தின் ஜனங்களை ரட்சிக்கும்படியாய் ஒரு பாவி கூட கெட்டுப்போக கூடாது என்று சொல்லி தம்மையே வாரினால் அடிப்பிக்க அவருடைய முதுகு உழப்பட்ட நிலம் போல காட்சி அளித்த சிலுவையிலே ரத்தம் சிந்தி மீட்டு கொண்ட அந்த பெரிய தியாகத்தை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். உலகத்திலே மனுக்குலத்திற்காக, மனுக்குலத்தின் மீட்பிற்காக, மனுக்குலத்தின் மேன்மைக்காக, மனுக்குலத்தின் ரட்சிப்பிற்காக இயேசு கிறிஸ்து ஒருவரே சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். எனவே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவரீருக்கு நிகரானவர் இல்லை, உம்மை தவிர வேறு தேவனும் இல்லை என்பதாக அறிக்கை செய்கின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே ரட்சிக்கிறவர், விடுவிக்கிறவர், அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறவர். அவர் இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக நம்மை அவரோடு கூட வைத்துக் கொள்ளக்கூடியவர், தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று நம்மை அழைத்து செல்கிறவர் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். எனவே ஒவ்வொரு நாளும் கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று அவரை போற்றும்படியாய் நாம் அழைப்பை பெற்றிருக்கிறோம் என்பதை மறந்து போக வேண்டாம். சுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தரை ஆராதிக்கின்ற அனுபவத்திலே நாம் மெய்யான தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவையே நாம் போற்றுவோம், அவரையே ஆராதிப்போம். அவரே உலக இரட்சகர், உலக மீட்பர் என்பதை அறிக்கை செய்வோம். ஆண்டவருடைய வாழ்க்கையிலே உங்களை அழைத்த அழைப்பை நீங்கள் நிறைவேற்ற போதுமானவர்களாக விசுவாச வாழ்க்கையிலே காணப்படுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமென், ஆமென்.